ராகுல் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கை ஒரு மிக முக்கியமான அறிக்கை. ஒட்டுமொத்தமாக இந்தியாவையே கட்டுப்படுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த குழு யாரு? இவங்க எப்படி டெல்லியில அசம்பிள் ஆனாங்க? இவங்க டெல்லியில உட்கார்ந்துகிட்டு யார் யாருக்கு எதிராக என்னென்ன செயல்கள் செய்யறாங்க அப்படிங்கிறது குறித்து வெளிப்படையாகவே வெளிப்படுத்திட்டார். எதுக்காக ராகுல் காந்தி திடீர்னு இது மாதிரியான ஒரு முக்கியமான விஷயங்கள் குறித்து ஒரு மிகப்பெரிய உரையாடல் நடத்தியிருக்காரு? இன்னைக்கு இது இந்தியா முழுக்க ஏன் இவ்வளவு பெரிய விவாத பொருளா மாறி இருக்கு? பிரதமருடைய பாதுகாப்பு செயலராக இருக்கக்கூடிய அஜித் தோவல், இவர் பையன் தலைமையில விவேகானந்தா பவுண்டேஷன் ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பினுடைய தலைவராக குருமூர்த்தி, தமிழ்நாடு துக்ளக் குருமூர்த்தி இருக்கிறாரு. இந்த குழுவுல RN ரவியினுடைய பொண்ணெல்லாம் இருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஒரு திங்க் டேங்கா டெல்லியில உட்கார்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த குழுவினுடைய அஜெண்டா என்ன? இந்த குழு இந்தியன் ஸ்டேட்டை என்ன ப்ரொஜெக்ஷனை நோக்கி நகர்த்துறதுக்காக ஐடியாலஜிக்கல் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி இந்த ஸ்டேட்டை நான் எதிர்த்து போராடுறேன் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த எச்சரிக்கை வார்த்தைக்குள்ள இந்த குருமூர்த்தி, விவேகானந்தா பவுண்டேஷன், அஜித் தோவல் எப்படி உள்ள வர்றாங்க? இவங்களுடைய அஜெண்டாக்கள் என்ன? RSS தலைவர் மோகன் பகவத் மேல தேச துரோக வழக்கு போடணும், அவர் கைது செய்யப்படணும், அவர் பேசினதே மிகப்பெரிய குற்றச்சாட்டு, இந்த பேச்சுக்கு பின்னாடி ஒரு பெரிய அஜெண்டா இருக்கு அப்படின்னு RSS தலைவருடைய பேச்சை ராகுல் காந்தி வெளிப்படையா டீகோட் பண்ணியிருக்காரு. RSS தலைவர் என்ன பேசினாரு, அவருடைய பேச்சு தேச துரோக வழக்கு போடுற அளவுக்கு என்ன இருக்கு, ஏன் ராகுல் காந்தி இவ்வளவு தூரம் கொந்தளிச்சிருக்காரு? RSS உடைய தத்துவ ஆசிரியர், அதாவது இன்னைக்கு RSS இந்தியாவை என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அதை ஏற்கனவே கைப்பட எழுதி கொடுத்துட்டு போன கோல்வால்கர், இவர் எழுதுனதை மொத்தமா ஞானகங்கை அப்படிங்கிற ஒரு புத்தகமா வெளிவந்திருக்கு. அந்த ஞானகங்கை புத்தகத்துல அவர் எழுதின டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. இந்தியாவை இவங்க என்னவா மாத்துறதுக்கான திட்டத்தை வச்சிருக்காங்க, இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக டெல்லியில கூடியிருக்கக்கூடிய இந்த குழு யாரு, இவங்க டெல்லியில என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உண்மையிலே இந்தியாவையே புரட்டி போடுற அளவுக்கு அந்த டாக்குமெண்ட்ல என்ன இருக்கு? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். ராகுல் காந்தி வெளிப்படையா ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. டெல்லியில 2 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா காங்கிரசினுடைய ஒரு தலைமையகம் புதுசா திறக்கப்பட்டிருக்கு, இந்திரா பவன். அந்த இந்திரா பவனுடைய திறப்பு விழால ஒரு விஷயத்தை அவர் பேசுறாரு. அந்த பேச்சு வந்து ரொம்ப டீட்டெயிலா பேசப்பட்டிருக்கு. அது வெறும் பேச்சு சொற்கள் போற போக்கில் அவர் பேசல, அவர் வெளிப்படையாக ஒரு அறிக்கையாகவே அந்த பேச்சை மாத்தி இருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப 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 கவனமா இருக்கு. நேரடியாகவே RSS தலைவருடைய பேச்சை ஒரு பக்கம் கவுண்டர் பண்ணியிருக்காரு, இன்னொரு பக்கம் இந்தியா எதை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு, இதுக்கு பின்னாடி அஜெண்டா எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, யார் யாரெல்லாம் பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறதையும் அந்த பேச்சில் அவர் சொல்றாரு. அந்த பேச்சு இந்தியா முழுக்க ரொம்ப உத்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பேச்சு. முதல்ல அவர் RSS தலைவர் குறித்து என்ன பேசுறாரு அப்படின்னா, இவர் பேசுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி RSS தலைவர் ஒரு ஸ்பீச்ல பேசுறாரு. அதாவது இந்தூரில் நடந்த ஒரு கூட்டத்துல, RSS கூட்டத்துல அவங்க தொண்டர்கள் மத்தியில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்ப கிடைக்குது அப்படின்னா ராமர் கோயில் கட்டினதுக்கு பிறகு தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாரு. ரொம்ப அபத்தமான ஒரு ஸ்டேட்மெண்ட். அவர் 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கல, ராமர் கோயில் எப்ப இந்த மண்ணுல கட்டப்பட்டுச்சோ, அதாவது பாபர் மசூதி இடிச்சிட்டு ராமர் கோயிலை மோடி தலைமையில கட்டினாங்க இல்லையா, இப்ப திறந்து வச்சாங்க இல்லையா, இந்த ராமர் கோயில் திறந்த நாள் தான் இந்தியாவின் சுதந்திர தினம் அப்படின்னு அவர் பேசுறாரு. இது ரொம்ப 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 அபத்தமான ஒரு ஸ்டேட்மெண்ட். 1947 அப்படிங்கிறது இந்தியாவை 200 ஆண்டுகளுக்கு அதிகமாக ஆட்சி செஞ்ச பிரிட்டிஷ்காரங்களை காந்தி, நேரு, பட்டேல் மாதிரியான முன்னோடி தலைவர்கள் அடிச்சு வெளியே துரத்திட்டு இந்தியாவுக்கு ஒரு சுதந்திரத்தை கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வரப்பட்ட சுதந்திரம் தொடர்ச்சியாக ஜனநாயக பூர்வமா பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணல் அம்பேத்கர் மாதிரியான மிகச்சிறந்த அறிவாளிகள் உட்கார்ந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினாங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில தான் இன்னைக்கு இந்தியா ஜனநாயக பூர்வமாக கொஞ்சம் நெஞ்சா நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அரசியலமைப்பு சட்டமே தவறானது, 1947 நமக்கு சுதந்திரமே கிடைக்கல அப்படிங்கும் போது புதிய அரசியலமைப்பு சட்டத்தை இவங்க எழுத முயற்சி பண்றாங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு ஒன்று வருது. 47 சுதந்திரம் கிடைக்கல அப்படின்னா இந்த ராமர் கோயிலுக்கு பிறகு அப்படின்னா ராமர் கோயில் அப்படிங்கிற குறியீடு என்ன அப்படின்னு தான் ராகுல் காந்தி வெளிப்படையாக கேட்கிறார். இந்த பேச்சை நம்ம யாரோட ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னா கவர்னர், அதாவது தமிழ்நாடு கவர்னர் RN Ravi இருக்கார் இல்லையா, அவர் ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் வருவதற்கு முன்னாகவே சனாதன தர்மம் இங்கு இருந்தது, அது ஆட்சி அதிகாரமாக செயல்பட்டது, சமூகத்தை ஒன்றிணைத்ததுன்னு ஒரு வார்த்தை பேசுவார். அவர் வெளிப்படையா என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டம் ஒரு பொருட்டே கிடையாது, சனாதன தர்மம் தான் இந்த மண்ணை காக்குது, அதுதான் ஆட்சி அதிகாரமா இருக்கு அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக ஓப்பனா சொல்றாரு. இதுல ரெண்டு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்தியாவில் யார் யார் என்னென்ன தொழில் செய்யணும், யார் யார் சொத்து வச்சுக்கலாம், யார் யார் நிலம் வச்சுக்கலாம், யார் யார் கோயிலுக்குள்ள வர முடியும் வர முடியாது, யார் யாரெல்லாம் கோயிலில் தேவதாசியா இருக்கலாம், யார் யாருக்கெல்லாம் சொத்துரிமை இருக்கு, இது மாதிரி ஒட்டுமொத்தமாக இந்திய மக்களையே ஏற்றத்தாழ்வா பிரிச்ச சனாதனம் இருக்கு இல்லையா, அந்த சனாதன தர்மம் தான் இந்தியாவினுடைய ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன். அம்பேத்கர் கொண்டு வந்த கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது கிடையாது, இதுக்கு முன்னாடியே இருக்கு அப்படிங்கறத அவர் சொல்ல வர்றாரு. ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, கவர்னர் பதவி அப்படிங்கிறதே ஒரு கான்ஸ்டிடியூஷனலான பதவி தான். அண்ணல் அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தின் ஊடாகத்தான் அவர் கவர்னராகவே உட்கார்ந்திருக்கார். ஆனா அந்த கவர்னர் பதவியும் அதை உருவாக்கின கான்ஸ்டிடியூஷனையுமே மதிக்காம சனாதனத்துக்கு ஆதரவா அவர் பேசினார். அப்போ கான்ஸ்டிடியூஷன் எங்களுக்கு பொருட்பாடே கிடையாது. ஏன் பொருட்பாடு கிடையாது? அது ஜனநாயகத்தை பேசுது, எல்லாத்துக்கும் ஈக்குவல் ரைட்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிற அஜெண்டா அதுல இருக்கு. அதுல செக்யூலரிசம்னு ஒரு அஜெண்டா இருக்கு. அதாவது இங்க எந்த மதத்துக்கான நாடு கிடையாது, எல்லா மதத்துக்கும் ஈக்குவல் ரைட்ஸ், எல்லா ஜாதிக்காரனுக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் கிடைக்கணும், எல்லா மொழி பேசக்கூடியவனுக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு ஜனநாயக பூர்வமான கான்ஸ்டிடியூஷனுடைய ஒரு துவக்க புள்ளி இருக்கு பாத்தீங்களா? அந்த துவக்க புள்ளியை நிராகரிப்பது தான் சனாதனம். அதை இவர் பேசினாரு. இதே ஸ்டேட்மெண்ட்டை வேற வேற டயலாக்ல RSS தலைவர் பேசியிருக்காரு. அதை ராகுல் காந்தி வெளிப்படையாவே கண்டிக்கிறார். அவர் அத்தோட கண்டிச்சுட்டு விட்டுருந்தாரு அப்படின்னா நம்ம இதை கடந்து போயிருக்கலாம் ஈஸியா. ஏன்னா வழக்கமா RSS தலைவர் இது மாதிரி பேசுவாரு, ராகுல் காந்தி கண்டிப்பாரு. இந்தியாவிலேயே ஒரு அகில இந்திய தலைவராக, ஒரு எதிர்க்கட்சி தலைவராக RSS குறித்து தினந்தோறும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரே தலைவராக ராகுல் காந்தி இருக்கார். இந்துத்துவா, RSS இது மாதிரியான விஷயங்களை இந்தியாவில் அதிகமாக எதிர்க்கக்கூடிய மாநிலங்கள் தமிழ்நாடு மட்டும்தான். இங்க வந்து இது வந்து ஒரு பெரியாரால் உருவாக்கப்பட்ட முற்போக்கு சிந்தனை உள்ள மாநிலங்கிறதுனால இங்க இந்த பாகுபாடு வந்து வெளிப்படையாகவே எதிர்க்கப்படும், சாதி ஒழிப்பு குறித்து பேசப்படும். அதே மாதிரி பேன் இந்தியால ஒரு பெரியாரிச கொள்கையாக, ஒரு ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய ஒரு நபராக ராகுல் காந்தி இதை பேசுறாரு. இவர் இதை மட்டும் பேசிட்டு இத்தோட நின்றிருந்தா பிரச்சனை கிடையாது. இதை தாண்டி அவர் இன்னொரு விஷயம் பேசுறாரு. அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, இந்தியன் ஸ்டேட்டை எதிர்த்து நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. இங்க இந்தியன் ஸ்டேட்னு அவர் எதை குறிக்கிறார் அப்படின்னா, இந்தியாவுடைய டீப் ஸ்டேட் அப்படிங்கிறாங்க. டீப் ஸ்டேட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய எல்லா விதமான உளவு அமைப்பிலிருந்து எல்லா விதமான பியூரோக்ராட்டிக் செட்டப்பையும் சேர்த்து நான் எதிர்க்கிறேன் அப்படிங்கிறார். அவர் வந்து மகாராஷ்டிரா தேர்தல் குறித்து இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றாரு. மகாராஷ்டிரா தேர்தலில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 1 கோடி பேர் திடீர்னு தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி ஓட்டு போடக்கூடிய லிஸ்ட்ல அவன் பேரெல்லாம் சேர்க்கப்படுது. அவன் வாக்காளராக மாறுறான், ஓட்டு போடுறான், பாஜக ஜெயிக்குது. இது குறித்து முறையான வழக்குகளை நாம் பதிந்தால் தேர்தல் ஆணையம் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த ரகசிய குழு யாரு? இந்த கேள்வி அவங்க முன்வைக்கிறாங்க. இது மாதிரி ராகுல் காந்தி ஒவ்வொரு துறையா அவர் பேசுறாரு. எல்லா துறைகளிலுமே, குறிப்பா பிளானிங் கமிஷனா இருக்கட்டும், ஃபினான்ஸ் கமிஷனா இருக்கட்டும், ரிசர்வ் பேங்கா இருக்கட்டும், பிரைம் மினிஸ்டர் அலுவலகமா இருக்கட்டும், வெளியுறவுத்துறை கொள்கைகளை டிசைன் பண்ணக்கூடிய இடங்களா இருக்கட்டும், இல்ல நிதி சார்ந்த சில கொள்கை முடிவுகள் எடுக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், காம்படிட்டிவ் கமிஷனா இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயங்கள். இன்னும் குறிப்பா சொல்ல போனா சிறுபான்மையின மக்களுக்காக உருவாக்கப்பட்ட மைனாரிட்டி கமிஷனா இருக்கட்டும், தலித் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட தலித் கமிஷன் சொல்லக்கூடிய தலித் ஆணையமா இருக்கட்டும், இல்ல பேக்வர்ட் கமிஷன் அதாவது பிற்படுத்தப்பட்டவங்களுடைய ஆணையமா இருக்கட்டும், இப்படி எல்லா கவர்மெண்ட் செட்டப்புக்குள்ளேயும் ஒரு சக்தி உள்ள பூந்து அதை உடைத்து நாசம் பண்ணுகிறது. ஒரு குழு உள்ள உட்கார்ந்து அங்க ஜனநாயகமே இல்லாம பாரபட்சமான சில முடிவுகளை இவங்க எடுக்கிறாங்கிறது தான் வெளிப்படையாகவே ராகுல் காந்தி சொன்ன வார்த்தையினுடைய உண்மை. அவர் சொன்னதை நம்ம டீகோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய அதிர்ச்சியான தகவல் காத்திருக்கு. ஏற்கனவே ராகுல் என்ன சொன்னாரு? டெல்லியில உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு 100 IAS officer இவங்க தான் ஒட்டுமொத்த இந்தியாவையும் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாரு. அவர் யாரை சொல்ல வர்றாரு அப்படின்னா, பிரதமர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழு, குறிப்பா அது வந்து பொருளாதார செயலாளராக இருக்கலாம், இல்லை பொருளாதாரம் சார்ந்த அட்வைசராக இருக்கலாம், இல்ல பாதுகாப்பு சார்ந்த அட்வைசரி கவுன்சிலா இருக்கட்டும், இவங்க தான் இதை கட்டுப்படுத்துறாங்க அப்படிங்கிறாங்க. இப்ப இந்தியாவினுடைய பாதுகாப்பு அட்வைசரா யார் இருக்கார் அப்படின்னா, பிரதமருடைய தனி பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய அஜித் தோவல். அவர் ஒரு குழுவை செட் பண்ணி வச்சிருக்காரு. விவேகானந்தா ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற பேர்ல ஒரு குழுவை செட் பண்ணியிருக்காரு. அவருடைய சேர்மன் யாரு அப்படின்னா தமிழ்நாட்டை சார்ந்த குருமூர்த்தி, RSS அமைப்பை சார்ந்த துக்ளக் குருமூர்த்தி. இந்த துக்ளக் குருமூர்த்தி தலைமையில ஒரு குழு இயங்குது. அந்த குழு பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழுல தான் RN ரவியினுடைய பொண்ணு இருக்காங்க, அஜித் தோவலுடைய பையன் இருக்காரு. இவங்க எல்லாம் சேர்ந்து உருவாக்குன இந்த குழு டெல்லியில உட்கார்ந்துருக்கு.
இந்த குழு சார்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளா இருக்கட்டும், இல்ல அதை சார்ந்த வெளியே இருக்கக்கூடிய குழுக்களா இருக்கட்டும், இந்த குழு தான் இந்தியாவையே ஆண்டுகிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் ஒரு டீகோட் பண்ணி பார்க்க வேண்டிய சூழல்ல நம்ம இருக்கோம். ராகுல் காந்தி வெளிப்படையா சொல்றாரு, ஏங்க பாஜக ஆர்எஸ்எஸ் தாண்டி Indian bureaucracy, Indian state, Indian deep ஸ்டேட்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய ஒரே முக்கியமான நபராக ராகுல் இருக்கார். அவர் எச்சரிக்கை விடுக்கிறார், நாம பாஜகவை தூக்கி எறிஞ்சிட்டோம்னா இந்தியாவை மாற்றி விடலாமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியான சந்தேகங்களை அவர் முன்வைக்கிறார். ஏன்னா ரிசர்வ் பேங்க்ல இருந்து பிளானிங் கமிஷன், எலெக்ஷன் கமிஷன், அதே மாதிரி வந்து சிறுபான்மையினர் கமிஷன், எல்லா கமிஷன்லையும் இவங்க உட்கார்ந்துருக்காங்க. இவங்க அடுத்த 20 வருஷம் 30 வருஷம் இந்த பதவிகளுக்குள்ள அங்கங்க உட்கார்ந்து இந்தியாவை எந்த நோக்கை நோக்கி நகர்த்துவதற்கான அஜெண்டாவில் உட்கார்ந்துருக்காங்க. இதுல குறிப்பா அஜித் தோவலுடைய குழு எல்லாம் உட்கார்ந்துருக்கு அப்படிங்கறதான் நாம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அப்ப இந்த குழு ஒட்டுமொத்தமாக என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா இந்தியாவினுடைய வரலாறை மாத்தி எழுதிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவினுடைய பொருளாதார கட்டமைப்பு, இந்தியாவில வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருக்கு, 100 நாள் வேலை திட்டம் இருக்கணும், ரேஷன் கடையில வந்து மக்களுக்கு வந்து அரிசி கொடுக்கணும், இலவச பேருந்து வசதி கொடுக்கணும், பெண்களுக்கு ஒரு உரிமை தொகை கொடுக்கணும், இது மாதிரியான வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை எல்லாத்தையும் காலி பண்றதுக்கு வேற வேற ரூபத்துல நிறைய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாஜக இந்தியாவில் இருக்கக்கூடிய பல திட்டங்கள்ல தமிழ்நாட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த திட்டங்கள்லாம் பாஜக அரசு ஒரு வெற்றிக்கான யுக்தியா பயன்படுத்திட்டு இருக்கே தவிர பொருளாதார கொள்கை அப்படின்னு வரும்போது இந்த விவேகானந்தா ஃபவுண்டேஷன்ல இருக்கக்கூடிய குருமூர்த்தியினுடைய டீம் இருக்காங்க இல்லையா, இந்த டீம் சுதேசி அப்படிங்கக்கூடிய சில திட்டங்களை முன் வச்சு சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தி சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் தாண்டி இந்தியாவினுடைய டீப் ஸ்டேட்டாக ஒரு குழு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த குழு ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய அனைத்து துறைகளிலும் ஊடுருவ செஞ்சுட்டாங்க. இவங்க இன்னைக்கு நேத்து உள்ள வந்தவங்க கிடையாது, கடந்த 10 ஆண்டுகளாக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. இந்த நேரத்தில் நாம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியாவினுடைய நீதித்துறைக்கு உள்ளேயே ஒரு பெரிய குழு, இந்த டீப் ஸ்டேட்டோட அது ஆர்எஸ்எஸ் ஒரு குழு உள்ள வந்து உட்கார்ந்துருக்காங்க. இவங்க எந்தெந்த வழக்கு எந்தெந்த டேபிளுக்கு போகணும், அது என்ன மாதிரியான தீர்ப்பை நோக்கி போகணுங்கிறது வரைக்கும் முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்காங்க அப்படின்னு கேரவன் பத்திரிகை ஒரு டீட்டெயிலாக ஒரு கட்டுரை எழுதுனாங்க. அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது ராகுல் காந்தியினுடைய எச்சரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர் வெளிப்படையாக சொல்றார், இந்தியாவினுடைய ஸ்டேட் பிரச்சனைக்குரியதா இருக்கு, அந்த ஸ்டேட்டை எதிர்த்து நான் போராடக்கூடியவனாக இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. கடந்த 75 ஆண்டு கால இந்திய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு வார்த்தையாக ராகுல் காந்தியினுடைய வார்த்தையை நம்ம பார்க்கணும். அவர் வந்து ஸ்டேட்டு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இதுக்கு எதிராகவே நான் போராடுகிறேன், ஏனென்றால் இது ஒட்டுமொத்தமாக ஒரு குழு, பர்டிகுலர் குறிப்பிட்ட சாதியை சார்ந்த ஒரு குழு அப்படிங்கிறத தான் அவர் வெளிப்படையா சொல்றாரு. ஏற்கனவே அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல 100 ஐஏஎஸ் டெல்லியில உட்கார்ந்துட்டு இருக்கான், அவன்ல பெரும்பாலான ஆட்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவங்க, அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சிஎஸ்டி மக்களை சார்ந்தவங்க 3% 4% கூட அந்த குழுல இல்லை அப்படிங்கிறாரு. அவர் இன்னும் வெளிப்படையா என்ன சொல்றாருன்னா, இந்திய பிரதமரை சுத்தி பிரதமர் அலுவலகத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய எல்லா கொள்கை முடிவுகளும் எடுக்கக்கூடிய அந்த குழு ஒரு குறிப்பிட்ட உயர் ஜாதி சார்ந்த குழு அப்படிங்கிறதான் வெளிப்படுத்துறாரு. அப்போ இந்த குழு தான் இவ்வளோ பெரிய மாற்றத்தை இந்தியாவுக்குள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் எதை அடிப்படையாக வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கும் போதுதான் ஒரு பெரிய திட்டமே வெளியே வருது. ஆர்எஸ்எஸ் தத்துவ ஆசிரியர் சொல்லக்கூடிய கோல்வால்கர் ஞானகங்கை அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருக்காரு.
இன்ஃபேக்ட் அது ஒரு புத்தகமே கிடையாது. அவர் இந்தியாவை என்னவாக மாற்றணும்னு ஒரு அஜெண்டாவை, ஒரு அறிக்கையை உருவாக்குறார். அந்த அறிக்கையில என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில மாநிலங்களே இருக்கக்கூடாது, எல்லா மாநிலத்தையும் உடைச்சிடணும், கிட்டத்தட்ட இந்தியாவை 200-300 ஜனபதங்களாக மாற்றணும், அதாவது முதலமைச்சர்களே இருக்கக்கூடாது, ஒரு மொழிக்கு தனி மாநிலமே இருக்கக்கூடாது, இன்னும் சொல்ல போனா சாதிக்கு ஒரு மாநிலம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொங்கு பெல்ட்ல ஒரு ஜாதி அதிகமாக இருக்கா, அதுக்கு ஒரு மாநிலமாக ஒரு செட்டப்பு. இப்போ வட தமிழ்நாட்டில் ஒரு ஜாதி இருக்கா மெஜாரிட்டியா, இப்படி இந்தியா முழுக்க ஜாதி குழுக்களாக பிரித்து ஜனபதங்களாக பிரித்து அதை நம்ம டைரக்டா டெல்லியிலேருந்து ஆட்சி பண்ணணும். சட்டமன்றங்களே இருக்கக்கூடாது, எம்எல்ஏவே இருக்கக்கூடாது, எம்பி மட்டும்தான் இருக்கணும், நாடாளுமன்றம் மட்டும்தான் இருக்கணும், பிரதமர் மட்டும்தான் இருக்கணும், வேற யாருமே இருக்கக்கூடாது, முதலமைச்சர் இருக்கக்கூடாது. இந்த செட்டப்பை குறித்து அந்த அறிக்கையில, ஞானகங்கை அறிக்கையில யாரு பேசுறாங்கன்னா கோல்வால்கர் பேசியிருக்காரு. இதை நோக்கி இந்தியாவை நகர்த்துறதுக்காக தான் ஒரு நாடு ஒரு தேர்தல், ஒரு நாடு ஒரு ரேஷன் கார்டு இப்படின்னு ஒரு நாட்டு கொள்கைகளை இவங்க படிப்படியாக உருவாக்கிட்டே இருக்காங்க. இதை உருவாக்கி இதை நடைமுறைப்படுத்தக்கூடிய குழு இந்த குழு அப்படிங்கிறாங்க. இந்த சுதேசி, விவேகானந்தா ஃபவுண்டேஷன் இது மாதிரியான குழுக்கள் டெல்லியில உட்கார்ந்துக்கிட்டு RSS அடியாட்களாக ஒட்டுமொத்த இந்தியாவின் கட்டமைப்பை மாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஸ்டேட் அப்படிங்கிற குழு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ராகுல் வெளிப்படையா சொல்றாரு. ராகுல் சொல்லக்கூடிய இந்த எச்சரிக்கை கண்டிப்பாக நாம் மிக மிக தெளிவாக உணர்ந்து கொள்ளணும். அவர் வார்த்தையில போற போக்குல சொல்லிட்டு போறாரு அப்படின்னு பார்க்கக்கூடாது. அவருடைய வார்த்தைகள் இருக்கக்கூடிய டீப் ஸ்டேட் அப்படிங்கிற இல்ல ஸ்டேட் அப்படிங்கக்கூடிய வார்த்தைகள்ல டீகோட் பண்ணி இது என்னவா செயல்படுதுன்னு பொருத்தி பார்க்கும்போது தான் அவர் வார்த்தையினுடைய ஆழம் நமக்கு புரியும். அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவை ஒரு மறுகட்டமைப்பு செய்கிற இடத்துல இந்த RS நகர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த வார்த்தைகளை தொடர்ச்சியாக ராகுல் காந்தி வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இவங்க இது மாதிரிலாம் பண்றாங்க அப்படிங்கிறத இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியா இருக்கட்டும், மற்ற மாநில கட்சிகளா இருக்கட்டும், இவர் என்ன சொல்ல வர்றாரு, இதனுடைய பொறுப்புத்தன்மை என்ன அப்படிங்கிறத உணர்ந்து அடுத்தடுத்த அரசியல் நடவடிக்கைகளை ஈடுபடுவாங்களா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.